என் அன்பு குழந்தையே, உன்னை வெற்றியின் பாதைக்கு கைபிடித்து நான் அழைத்துச் செல்கின்றேன். தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். அனைத்தும் சுகமாகிவிடும். கவலையை விடு. இப்போது இருப்பதை வைத்து நிம்மதி அடைந்து கொள். உனக்கு வர வேண்டியது என்னிடம் இருந்து நிச்சயம் வந்தே தீரும். உனது வலி சிலருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலியில்லாமல் வாழ். உனக்கான பலன் என்றும் உண்டு. மகிழ்ச்சியான நாட்களை காண என் தங்கமே தயாராக இரு. நான் உன் மீது மகிழ்ச்சியை பொழியப் போகின்றேன். நான் உன்னை காண நிச்சயம் வருவேன். உன் கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என்னை நம்பினால் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். பிரச்சனையே இல்லாத உயிரினம் இல்லை. முடிவு இல்லாத பிரச்சனையும் இல்லை. கவலை கொள்ளாதே. நல்ல காலம் வரும். நல்வழி பிறக்கும். நான் வருவதற்கு உன் இல்லத்தின் கதவு திறக்க தேவையில்லை. உள்ளத்தின் கதவினை திறந்தால் போதும். நான் எப்போதும் எங்கும் வருவேன். ஒருவரின் சொல்லை நம்பி மற்றொருவரை மதிப்பீடு செய்தால் கூடாது. உறவுகள் ஏற்படுத்தி கொள்வது மிக கடினம். ஒருவரை பற்றி மற்றொருவர் கூறுவதை வைத்து முடிவெடுத்து உன்னை நீயே கெடுத்து கொள்ளாதே. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை என்று நீ கேட்பதெல்லாம் சரிதான். கலங்காதே. உன்னை நேசிக்கும் முதலாள் நீயாக இரு. யாரையும் காயப்படுத்த எண்ணாதே. நேர்மையாக நடந்து கொள். கற்றுக்கொள்வதை நிறுத்தி விடாதே. எதிர்காலத்தை நினைவில் கொள். நிகழ்காலத்தில் நிகழ்த்தி காட்டு. உச்சகட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தமடைந்தால் உன் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். நம் வாழ்க்கை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்ப்பதற்கு இருக்கக்கூடாது. சிலரை மன்னித்து விடு, சிலரை மறந்துவிடு, சிலரை வெறுத்து விடு. யாரையும் தூக்கி சுமக்காதே. உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும். உன் உள்ள குமரலை கொட்டி தீர்த்து விடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்காதே. உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை முதலில் பக்குவப்படுத்துவேன். உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவேன்.